பதவி வரும்போதும் பணிவும் வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன். அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னால் என் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பெயர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. பாசத்துக்குரிய என் தமிழ் நெஞ்சங்களே, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது மக்களே, ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை என்னை முதல்வர் என்ற அரியணையிலே அமர வைத்து பாருங்கள்.
ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்?
நான் செய்யும் ஆட்சி முறையை பார்த்துவிட்டு மறுமுறை தேர்தல் வரும்போது ஒரு கட்சி அல்ல மக்களே, 15 கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து வந்தாலும் கூட இந்த விஜயகாந்தை அசைக்க முடியாது என்று சொன்னவர் நமது கலைஞர், புரட்சி கலைஞர், நமது கேப்டன், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் புகழ் வாழியவே.
அதாவது இந்த தொண்டர்களை என்னிடம் கொடுத்து பார், இந்த தமிழ்நாட்டை நான் பிடித்து காட்டுகிறேன் என்று பெரிய பெரிய கட்சிகளுக்கெல்லாம் சவால் விட்டவர் நமது புரட்சி கலைஞர். மக்களே, மறந்து விடாதீர்கள் மக்களே, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை நினைவிலே வைத்துக்கொண்டு உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்கக்கூடிய சின்னம் முரசு சின்னம். மக்களே, மறந்து விடாதீர்கள் திரு மக்களே, நமது சின்னம் முரசு. வாழ்க விஜயகாந்த், வளர்க அவரது புகழ்.